பத்திரப்பதிவு துறையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான காலி பணியிடங்கள் இருக்குது, அதை நிரப்பணும் அப்படிங்கிறது தான் பத்திரிகை செய்தி வாயிலாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காலி பணியிடங்கள்லாம் எப்போ நிரப்புவாங்க, எப்போ வந்து நமக்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிறத தான் இந்த காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். பத்திரப்பதிவு துறையில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது முக்கியமாக மூன்று வேலைவாய்ப்பை அதாவது எடுக்கிறாங்க. அதாவது அலுவலக உதவியாளர் வேலை, இரவு நேர காவலர், எழுத்தர் போன்ற பணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான காலி பணிகள் இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலி பணிகளால் ரொம்ப வேலையில் சுணக்கம் ஏற்படுது. அதை வந்து சீக்கிரம் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் செய்தியாக சொல்லியிருக்காங்க. பதிவுத்துறையில் எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலருக்கான தொண்ணூறு சதவீத பணியிடங்கள் காலியாக உள்ளதாக புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் ஐநூற்றி எழுபத்தஞ்சு சார் பதிவாளர் அலுவலகங்கள் உள்ளன. ஒரு சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு ஒரு எழுத்தர், இரண்டு அலுவலக உதவியாளர், ஒரு இரவு காவலர் இருக்க வேண்டும். வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் இருந்து பதிவு மூப்பு அடிப்படையில் பட்டியல் பெற்று அந்தந்த மாவட்ட அலுவலர்களே இந்த பணியில் நிரப்பலாம். கடந்த சில ஆண்டுகளாக இப்பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பதால் சார் பதிவாளர் அலுவலக பணிகள் பாதிக்கப்படும் நிலை உள்ளது. இது குறித்து பதிவுத்துறை அலுவலர் சங்க நிர்வாகிகள் பதிவுத்துறை தலைவரிடம் அளித்துள்ள மனு, தலைமை தமிழகத்தில் தற்போதைய நிலவரப்படி எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் என ஐநூற்றி எழுபத்தஞ்சு சார் பதிவாளர் அலுவலகங்களில் ரெண்டாயிரத்தி முந்நூறு பணியிடங்கள் உள்ளன. இதில் தொண்ணூறு சதவீத பணியிடங்கள் காலியாகவே உள்ளன. பல இடங்களில் உதவியாளரே இரவு காவலராகவும் பணியில் இருக்கும் சூழல் இருக்கிறது. முறையான இரவு காவலர் இல்லாத அலுவலகம் மற்றும் ஆவணங்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளது. அரசு ஊழியர்கள் வேலைநிறுத்த தடை சட்டம் வந்தபோது புதிதாக இதுபோன்ற பணியிடங்களை நிரப்ப தடை விதிக்கப்பட்டது. பின் பதிவுத்துறைக்கு இந்த தடையில் விலக்கு அளிக்கப்பட்டது. எனவே இப்பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டியது என்று அதில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு தீர்வுதான் எப்போது? பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறுகிறது, மாவட்ட வாரியாக காலியிட விவரங்கள் திரட்டப்பட்டு வருகிறது. அரசிடம் இருந்து அனுமதி கிடைத்தவுடன் பணியிட நிரப்ப மாவட்ட அலுவலக வாயிலாக நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு அவர் கூறினார் இருக்கார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மாவட்ட வாரியாக எவ்வளோ காலி பணிகள் இருக்குது அப்படின்னு வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்சோடனே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி வந்து அந்த ரெக்ரூட்மெண்ட்டை விரைவில் வந்து ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வருவாய்த்துறையில் காலி பணிகளை நிரப்ப சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து உத்தரவு போட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான அறிவிப்புமே விரைவில் வெளியாகலாம் அப்படின்னு நம்பலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி துறையில் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வராங்க. ஸோ அதற்கான அப்டேட்டுமே அடுத்தடுத்து வரும் காணொலியில் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இதே போல் தகவலுக்கு காணொலிகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.